Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமான ஒரு டிஃபன் காம்போ தான் பார்க்க போகிறோம். கேழ்வரகு மாவு பயன்படுத்தி செய்யக்கூடிய ரொட்டியும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான சட்னி ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் கேழ்வரகு ரொட்டி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா காலைல எடுத்துகிட்டு போகிற ரொட்டி நைட்டு ஆனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்குங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் மெத்தடில் கேழ்வரகு மாவை பயன்படுத்தி செய்யக்கூடிய கார அடை தோசை, இனிப்பு அடை இதெல்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக இந்த டிஃபன் காம்போவும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரொட்டியும் சட்னி ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கேழ்வரகு அடை செய்கிறதுக்கு மாவு பிசையணும். அதுக்கு நான் இன்றைக்கி வீட்டிலேயே அரைச்ச கேழ்வரகு மாவு, முளைக்கட்டின மாவு எடுத்திருக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின மாவை வச்சு செய்யலாம். சப்போஸ் நீங்கள் கடையில் வாங்கினது செய்ய போகிறீங்க அப்படின்னா மாவை கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். மாவு கசக்கலை அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மாவு வந்து பழசாயிடுச்சுன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இன்றைக்கி செய்ய போகிற இந்த அடைக்கு நான் எடுத்திருக்கிற மெஷர்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு முக்கால் டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. சீரகத்தை அப்படியே போடுறதை விட கையால் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு போடுறப்ப நல்ல வாசனையாக இருக்கும். அதனால் பொடி எதுவும் போட்டுற வேண்டாம், முழுசாகவே சேர்த்துக்கோங்க ஜீரகத்தை. அடுத்ததாக முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வந்து கொர கொரப்பாக அரைச்சது, அதாவது க்ரஷ் பெப்பர்னு சொல்லுவோம் இல்லையா, அது சேர்த்துருக்குறேன். கூடவே இதில் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் இருக்கிறது பாதி சேர்த்துருக்கிறேன். அதை நல்லா பொடியாக நறுக்கிட்டு இந்த மாதிரி உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, ஏற்கனவே நம்ம க்ரஷ் பெப்பர் போட்டிருக்கிறோம், அதனால் நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இதில் காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஒரு அரை கப்பு துருவி வச்சுருக்கிறேன், அரை கப்பு கேரட் துருவி வச்சுருக்கிறேன், அதே அளவு அரை கப்பு வெள்ளரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நல்லா துருவி வச்சுக்கோங்க. இது எல்லாமே சேர்த்துக்கலாம். காய்கறிகள் உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதிலே கீரை சேர்த்துக்க போகிறாங்க. நான் வந்து முருங்கைக்கீரை பொடியாக நறுக்கினது ஒரு அரை கப்பு சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பசலைக்கீரை, வெந்தயக்கீரை எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே முதல்ல கலந்து விடுங்க. எடுத்தோன்னே தண்ணி ஊற்றி கலர வேண்டாம். இந்த மாதிரி எல்லாம் கலந்ததுக்கு அப்புறமா பச்சை தண்ணி ஊற்றி நல்லா அந்த ரொட்டி மாவு, சப்பாத்தி மாவுலாம் நம்ம பிசைவோம்ல, அந்த அளவுக்கு சாஃப்டாக மாவு பிசைஞ்சுக்கோங்க. மாவு வந்து கையில் ஒட்டக்கூடாது, ரொம்ப தண்ணியாக.
அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் பிசைஞ்சிடாதீங்க. நல்ல ஒரு சாஃப்டான மாவை இதை பிசைஞ்சு கொண்டு வந்துருங்க. இப்போ பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி பிசைஞ்சிருக்கிறேன். இதை உடனே செய்யறதை விட ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா செஞ்சோம் அப்படின்னா நல்லா வந்து திரட்டுறதுக்கு சரியாக வரும். அதனால் கொஞ்ச நேரம் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமே ஆயிடுச்சுங்க. மாவு நல்லா வந்து சாஃப்டாக இந்த மாதிரி வந்திருக்கும். இப்போ இதை திரட்டுறதுக்கோ இல்லை அடை தட்டுறதுக்கோ வாழை இலை எடுத்துக்கலாம், இல்லை அலுமினியம் ஃபாயில் எடுத்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக அந்த மாவு ஒட்டக்கூடாதுங்கிறதுக்காக லைட்டாக எண்ணெயை வந்து இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இப்போ இதுலேயே நம்ம எந்த சைஸில் ரொட்டி இல்லை அடை தட்ட போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி மாவு உருண்டையை வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு பட்டர் ஷீட்டோ அப்படி இல்லைன்னா பாலித்தீன் கவர், நம்ம எண்ணெய்லாம் கட் பண்ணி போடுவோம்ல அந்த எண்ணெய் கவரோ அதெல்லாம் இருந்துச்சுன்னா மேலே வச்சுட்டு லைட்டாக தட்டுனீங்க அப்படின்னா கையில் உங்களுக்கு ஒட்டாமல் ஒரே மாதிரி மெல்லிசாக உங்களுக்கு திரட்ட வரும். இந்த மாதிரி நீங்கள் கையிலையும் திரட்டி விடலாம். இல்லை அந்த சப்பாத்தி கட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சும் நீங்கள் எந்த அளவுக்கு மெல்லிசாக வரணுமோ அந்த அளவுக்கு திரட்டிக்கோங்க. இது மொத்தமாக தட்டுறதை விட இந்த மாதிரி மெல்லிசாக தட்டணும் அப்படின்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த எட்ஜஸை மட்டும் அந்த பிரிஞ்சிருக்கிறத ஒன்று சேர்த்து விட்டுறலாம். இப்போ அவ்வளோதான், நம்ம வந்து இந்த ரொட்டி செய்கிறதுக்கு திரட்டியாச்சு. இதை எப்படி சுடலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ரொட்டிலாம் சுடுறதுக்கு இரும்பு கல்லாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது, அதோட டெக்ஸ்சரும் நமக்கு நல்லா வந்து மேலாக்கில் வெந்து வர்றது சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தண்ணி வச்சு நல்லா விரவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தேய்ச்சி வச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த கேழ்வரகு ரொட்டியை அப்படியே கவுத்து விட்டுருங்க. ஒரு ஒரு ரெண்டு மூணு செகண்ட் விட்டீங்க அப்படின்னா அது கல்லில் சூட்டில் ஒட்டிக்கும். அதுக்கப்புறமா வாழை இலையாக இருந்தாலும் சரி பட்டர் ஷீட்டாக இருந்தாலும் சரி எடுத்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு எடுக்க வந்துடும். இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ragi adai ராகி ரொட்டிக்கெலாம் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டு தாங்க வேக வைக்கணும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் இந்த கேழ்வரகு மாவை சாப்பிடணும். இல்லாட்டி வயிறு வந்து செரிமான பிரச்சனை வந்துடும். அதனால் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. உடனே திருப்பி விட்டுற வேண்டாம். ஒரு சைடு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விட்டு வேக விடுங்க. குறைஞ்சது ஒரு ரொட்டி வேகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் குறைவான தீயில வேக வச்சு தாங்க சாப்பிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொட்டி நல்லா வெந்துருச்சு. மேலெல்லாம் ரொம்ப செவந்தெல்லாம் வராதுங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். கலர் உங்களுக்கு நல்லா சேஞ்ச் ஆயிருக்கும் மாவு வெந்ததுனால. இப்போ இந்த சமயத்தில் எடுத்துடலாம். நல்ல ஒரு சூப்பர் சாஃப்டான கேழ்வரகு ரொட்டி இல்லை கேழ்வரகு அடை எப்படி வேணால் சொல்லலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சுட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த கேழ்வரகு ரொட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சட்னி அரைக்க போகிறோம். நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் துருவின தேங்காய் மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு, சின்ன முடியாக இருந்தால் ஒரு மூடி தேங்காய் துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தாங்க பொட்டுக்கடலை சேர்க்கணும், அதிகமாக சேர்க்கக்கூடாது. அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். வேணும்னா நீங்கள் புதினா இலைகள் கூட சேர்த்துக்கலாம் கொத்தமல்லி இலைக்கு பதிலாக. இதில் தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ இதை தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. அதேமாதிரி ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சா சரியாக இருக்கும். மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலம்பிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ரொட்டிக்கு தண்ணியாக சட்னி அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்காது. இதை தாளிக்கிறதுக்கு எப்போதும் போல் எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டு சேர்த்துருங்க. அதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு சிம்பிளான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அடையோட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த கேழ்வரகு ரொட்டியும் சட்னியும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.